இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கடவுளின் மனிதனாகிய நீ பொருளாசையிலிருந்து தப்பித்து ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடித் தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு என்று இன்றைய முதல் வாசகத்திலே புனித சின்னப்ப திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் கடிதத்திலே 6வது அதிகாரத்திலே 11வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, நாம் வாழ்வதற்கு கண்டிப்பாக பணம் தேவை, பொருள் தேவை, பதவி தேவை. இவையெல்லாம் இல்லாமல் நம்மால் வாழ முடியாது, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. ஆனால் பொருளாசையும் பண ஆசையும் பதவி ஆசையும் அதிகமாக வந்து நம்முடைய விசுவாசத்தை அழித்துவிடக்கூடாது என்றுதான் இன்றைய முதல் வாசகத்திலே புனித சின்னப்ப நமக்கு அறிவுரை வழங்குகிறார். சில நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த வேலை அந்த வேலையை பார்க்கணும், இந்த பணம் சம்பாதிக்கணும், அந்த பணம் சம்பாதிக்கணும்னு அப்படியே ஓடிட்டே இருக்கும். ஓடி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. குடும்பத்தை பார்த்து தான் ஆகணும், பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட நேரங்களில் நம்முடைய விசுவாசத்தை தளர்த்தி கொள்ளக்கூடாது, விசுவாசத்திலிருந்து மாறிடக்கூடாது. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த இரண்டு நிகழ்வுகளை விவிலியத்திலிருந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். தானியேல் புத்தகத்தை நாம் வாசித்தோம் என்றால், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ 598 ஆண்டுகளுக்கு முன்னதாக பாபிலோனி அரசன் நெபுகத்நேசர் இஸ்ரேல் மீது படையெடுத்து வந்து முற்றுகையிட்டு அங்கிருந்த மக்களை எல்லாம் பாபிலோன் தேசத்திற்கு அடிமையாக அழைத்து செல்லுகிறார். அப்படி அழைத்து சென்ற அந்த மக்களிலே உயர்குலத்தை சார்ந்த கல்வியிலும் அறிவிலும் உணர்விலும் சிறந்து விளங்குகின்ற அழகுமிக்க இளைஞர்களை அவன் தேர்ந்து கொண்டான். அழகுமிக்க கல்வி, அறிவு, பண்பு எல்லாவற்றிலும் உயர்ந்த இளைஞர்களை இவர் தேர்ந்தெடுத்தார். அப்படி தேர்ந்தெடுத்து 3 ஆண்டுகள் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறான். எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சியை கொடுக்கிறான். அரசன் தான் உண்ணுகின்ற உணவிலும் தான் பருகின்ற திராட்சை ரசத்திலும் அவர்களுக்கு தினமும் ஒரு பங்கை கொடுக்க கட்டளையிட்டான் என்று தானியேல் புத்தகத்திலே முதல் அதிகாரத்திலே 4, 5 அந்த வசனங்களிலே வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கை இஸ்ரேல் இனத்தை சார்ந்த சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகா அவங்க 3 பேருக்கும் கிடைக்குது. அவங்க இஸ்ரேல் மக்கள். இவர்கள் மூவரும் கல்வியிலும் அறிவிலும் ஞானத்திலும் உயர்ந்தவர்களாய் அழகுமிக்க இளைஞர்களாக இருந்தார்கள். இவருடைய அறிவுத்திறமையை பார்த்து பாபிலோனிய நாட்டின் பகுதிகளுக்கெல்லாம் இவர்களை பொறுப்பாளராக நெபுகத்நேசர் நியமித்தான் என்று தானியேல் புத்தகத்திலே 2வது அதிகாரத்திலே 49வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் ஒரு சிலை செய்கிறான். அந்த அரசன் ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்றை செய்து அந்த சிலையை அனைவரும் வணங்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆணையிட்டு சொல்லுகிறார். அப்படி ஆணையிட்ட அந்த அரசனின் கட்டளையை யாராவது மீறினால் அவர்களை எரிகின்ற தீச்சூளையில் தூக்கி எறிய வேண்டும் என்று ஒரு கட்டளையும் பிறப்பிக்கிறார். இந்த சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ இவர்கள் மூவரும் அதை வணங்க மறுக்கிறார்கள். அவர்களுக்கு பொருள் ஆசையும் பதவி ஆசையும் பண ஆசையும் இருந்திருந்தால் அவங்களும் வணங்கிட்டு அந்த பதவியை அந்த சுகத்தை நல்லா அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி செய்யலை. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். எனக்கு பணமும் பதவியும் பொருளும் முக்கியம்தான், ஆனால் இது எல்லாத்தையும் விட நான் வணங்குகின்ற கடவுள் எனக்கு முக்கியம், நான் பெற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசம் எனக்கு முக்கியம் என்று சொல்லி அந்த சிலையை வணங்க மறுக்கிறார்கள். தானியேல் புத்தகத்திலே 3வது அதிகாரத்திலே 17, 18 அந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் அரசனை பார்த்து பேசுகிறார்கள், எது நிகழ்ந்தாலும் அரசே, நீ எங்களை பெரிய பதவி கொடுத்துருக்கிற, நல்லா சாப்பாடு கொடுத்துருக்க, நல்ல பொருளை கொடுத்துருக்க, பொண்ணு கொடுத்துருக்க, ஆனாலும் இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வணங்குகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உமது கையினின்றும் விடுவிப்பார். நாங்கள் வணங்கலாம் முடியாது, எங்களுக்கு விசுவாசம் முக்கியம். விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அரசனுக்கு ரொம்ப கோபம் வருது. திரும்ப அவங்க பேசுறாங்க, ஒருவேளை கடவுள் எங்களை காக்க மனமில்லாமல் போனாலும் நாங்கள் இப்பொற்சிலையை வழிபட மாட்டோம் என்று அவர்கள் அந்த எரிகின்ற தீச்சுளையிலே தூக்கி வீசப்படுவதற்கு முன்னதாக பேசுகிறார்கள். எரிகின்ற தீச்சுளையிலே தூக்கி வீசப்படுகிறார்கள். 3வது அதிகாரத்திலே 25வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தானியேல் புத்தகத்திலே. மூவரும் தூக்கி வீசிய பிறகு நான்காவதாக ஒரு மனிதன் தெய்வ மகனைப் போல காட்சி கொடுத்து அவர்கள் நடுவே உலவினார் என்று நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து அந்த பகுதியிலே அவர்களுக்கு ஒன்றும் நேராததை பார்த்து ஆச்சரியப்பட்ட அரசன் அவர்களை தீச்சுளையிலிருந்து வெளியே வரும்படி ஆணையிடுகிறார். வெளியே வர்றாங்க, மேலே எந்த தீயும் படலை, உடம்புல எங்கேயும் கருகலை. அப்போது நெபுகத்நேசர் அரசன் அங்கிருந்த எல்லா மக்களுக்கும் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். இங்கிருக்கிற அனைத்து இனத்தை சார்ந்த மக்களும் கவனித்துக் கொள்ளுங்கள், சாத்ராக்கு மேசாக்கு ஆபேத்நேகோ இவர்கள் வணங்கிய கடவுளை நாமும் வணங்குவோம். எந்த இனத்தவனாவது, எந்த மொழியினானாவது, எந்த நாட்டை சேர்ந்தவனாவது ஒருவன் இந்த கடவுளை வணங்க மறுத்தால் அவனை கண்டந்துண்டமாக வெட்டுவோம், அவனுடைய வீட்டை தரைமட்டமாக்குவோம் என்று இந்த பகுதி நீண்டு செல்லும். இவர்களுக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு, பொன்னும் பொருளும் எல்லாத்தையும் கடவுள் கொடுத்திருந்தார். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய விசுவாசத்திலிருந்து தளர்ச்சி அடையவில்லை. நமக்கு தான் எல்லாம் கிடைக்குதே, நாம ஏன் போய் தீச்சுள்ளிலிருந்து கஷ்டப்படணும், நாம ஏன் அப்படி செத்து போகணும், இப்படியே இருந்துடலாம், ஒரு வணங்கு தானே பண்ண போறோம், வணங்கிட்டு போகலாம். அப்படி செய்யல. இறைப்பற்று ஆதாயம் தருவதுதான் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இறைப்பற்று ஆதாயம் தருவதுதான், ஆனால் மன நிறைவு உள்ளவர்களுக்கே தரும். நமக்கு தேவை பணம், பொருள் எல்லாமே. ஆனால் அது நம்முடைய விசுவாசத்திற்கு தடையா இருந்தால் அது வேண்டாம். அப்படித்தான் ஒதுக்க சொல்லுகிறார். இரண்டாவது நிகழ்வும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இரண்டாவது மக்கேயர் புத்தகத்தில் 7வது அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்றால், ஒரு அம்மா, அவருடைய 7 பசங்க. அந்தியோக்கு எப்பிப்பான் என்கின்ற அரசன் கிரேக்க சமயத்தை யூதர்கள் மத்தியிலே புகுத்தி கொண்டிருந்த தருணம். திருச்சட்ட நூலை கிழித்து எறிந்தார்கள், உடன்படிக்கை நூலை எல்லாம் எரித்தார்கள். இஸ்ரேல் மக்களுடைய விசுவாசத்தையே அவன் கை வைக்கிறான். திருச்சட்ட நூலாக கிழிச்சு எரிச்சு எரிச்சு விட்றான். அவன் 7 பேரை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வர்றான். அம்மாவோட சேர்த்து 8 பேர். நீங்கள் உங்களுடைய சட்டத்தை மீறி, கடவுள் உங்களுக்கு கொடுத்த சட்டத்தை மீறி நான் சொல்றது நீ செய்யணும். அவங்க செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. 6 பிள்ளைகளை அந்த தாயின் கண் முன்னே அவர்கள் கொலை செய்கிறார்கள். ரொம்ப கொடுமைப்படுத்தி கொலை செய்கிறாங்க. அப்போது அந்த தாய் பிள்ளைகள் எல்லோரையும் பார்த்து பேசுகின்ற அந்த வார்த்தை இரண்டாவது மக்கேயர் புத்தகத்தில் 7வது அதிகாரத்தில் 27 அந்த வசனம் அப்படியே நீண்டு செல்லும். எல்லா குழந்தைகளையும் பார்த்து அவர் பேசுகிறார். பிள்ளைகளே, நீங்கள் என் வயிற்றில் எப்படி உருவானீர்கள் என்பதை நான் அறியேன். உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் கொடுத்தது நான் அல்ல. உங்கள் உள் உறுப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்ததும் நான் அல்ல. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி ஆண்டவரே மனித இனத்தை தோன்றச் செய்தார். அவரே தமது இரக்கத்தால் மீண்டும் உங்களுக்கு உயிரையும் மூச்சையும் கொடுப்பார். செத்து போங்கடா, நீ சாவுங்க. ஏதாவது ஒரு அம்மா வந்து பிள்ளைய பார்த்து சாவ சொல்லுமா? அந்த அம்மா சொல்லுச்சு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் அது ஈடுபட்டுச்சு. எனக்கு திருச்சட்டம் முக்கியம், எனக்கு என் ஆண்டவர் முக்கியம், நான் பெற்றுக்கொண்ட விசுவாசம் முக்கியம் என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு ஆணுக்குரிய துணிவோடு அவர் அறிவுரை வழங்கியதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது. 6 பசங்களும் செத்து போறாங்க. 7வது ஒரு பையன் கடைக்குட்டி இருக்கிறான். அந்த பையன்ட்ட அந்த அரசன் கூப்பிட்றாங்க, வா, நான் உன்னை நண்பனாக மாற்றிக்கொள்கிறேன், உயர்ந்த பதவியை தருகிறேன், எல்லாரையும் விட உயர்ந்தவனா நான் உன்னை மாத்திக்கிறேன், அதனால உன் சட்டத்தை நீ மீறு, எனக்கு நீ நண்பனாயிலாம், பெரிய அரச பதவி உனக்கு தருவேன், சட்டத்தை மீறி நான் சொல்வதை செய், உன்னை நான் செல்வந்தனாக மாற்றுகிறேன் என்று அவனோடு பேசுகிறான். அப்புறம் அவங்க அம்மாவும் கூப்பிட்றாங்கப்பா, உனக்கு கடைசியாக ஒரே ஒரு பையன்தான் இருக்கிறான், இந்த பையனை நீ காப்பாத்திக்க, நான் சொல்ற மாதிரி திருச்சட்டத்தை அவனை மீறச் சொல், இந்த பையனை பெரிய அதிபதி ஆக்குறேன், நிறைய காசு பொண்ணு பொருளெல்லாம் தர்றேன். அந்த அம்மா அந்த பையன்கிட்ட போய் சொல்றாங்க, என் மகனே, என் மீது இரக்கம் கொள். அப்பா, நான் உன்கிட்ட சொல்றேன் கேட்டுக்கப்பா. 9 மாதம் என் வயிற்றில் நான் உன்னை தாங்கினேன். 3 ஆண்டுகள் நான் உனக்கு பாலூட்டி வளர்த்தேன். இந்த வயது வரை நான் உன்னை பேணி காத்து வந்துள்ளேன். இக்கொலைஞனுக்கு அஞ்சாதே, இக்கொலைஞனுக்கு அஞ்சாதே, உன்னுடைய சகோதரனுக்கு ஏற்றவன் என்று மெய்ப்பித்து காட்டு, சாவை ஏற்றுக்கொள் என்று அந்த கடைக்குட்டிக்கு அந்த அம்மா சொல்றாங்க. செல்வந்தனாக்குறேன், உயர் பதவி தர்றேன், அரசனுடைய நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவன் சொன்னபோது கூட, பொருளாசை வேணாம், எனக்கு பதவி வேணாம், அதை விட நான் பெற்றுக்கொண்ட விசுவாசம் முக்கியம் என்று சொல்லி அந்த கடைசி பிள்ளையை, நீ செத்து போ தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசம்தான் முக்கியம், கடவுளின் சட்டத்தை மீறாதே என்று சொல்லி சாவை ஏற்றுக்கொள் என்று அவர் சொல்லுகிறார். 40வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், மாசற்ற நிலையில் அந்த இளைஞன் மாண்டான். இறை விசுவாசிகளே, மதிப்புக்குரியவர்களே, நம்ம எல்லாருக்கும் பணம், பதவி, பொருள் எல்லாம் தேவை. இவற்றை தேடித்தான் நாம் ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் நம்முடைய விசுவாச வாழ்வுக்கு ஒருபோதும் தடையாக இருக்கக்கூடாது. விசுவாசத்தோட வாழ்றதே ஒரு பெரிய போராட்டம் தான். அதான் இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்டோம். விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் நீ ஈடுபடு என்று தீமோத்தேயுக்கு அறிவுரை வழங்குகிறார். நீங்களும் எவ்வளவோ பொருளும் பதவியும் ஆசையும் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கிறோம், எல்லாம் நீங்க செய்வீங்க. ஆனாலும் இந்த பொன்னையும் பொருளையும் பதவியையும் தாண்டி நான் வணங்குகின்ற கடவுள் எனக்கு முக்கியம் என்று சொல்லி இந்த ஆலயத்திலே வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். எத்தனையோ நபர்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் எல்லோரும் உண்மையிலேயே விசுவாசத்தில் நிலைத்திருக்கிற உன்னதமான மக்கள். நீங்கள் எல்லோரும் ஏழையரின் உள்ளத்தர். நீங்கள் எல்லோரும் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் எவ்வளோ பெரிய பணக்காரனா இருக்கலாம், ஆனால் அந்த கோயிலில் நிற்பீங்க. எவ்வளோ வரை பதவியில் இருக்கலாம், ஆனால் அந்த கோயிலில் வந்து உட்கார். அதான் விசுவாசம், அதுதான் வாழ்வு. இந்த விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருப்பது ஆண்டவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அருளப்ப நற்செய்தியிலே 15வது அதிகாரத்திலே 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். இயேசுநாதர் அப்படி பேசுவதை நாம் கேட்கிறோம். நீங்கள் எல்லாரும் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு கடவுள் முக்கியம், எவ்வளோ பெரிய பதவியில் நான் இருந்தாலும் எனக்கு கடவுள் முக்கியம் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே இந்த வழிபாட்டிலே பங்கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் கடவுளோடு இணைந்திருக்கிறீர்கள். நீங்கள் கடவுளின் வார்த்தையை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த விசுவாச வாழ்வை நீங்கள் தொடர்ந்து வாழுங்கள். நீங்கள் விரும்பி கேட்பதையெல்லாம் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார்.